வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 547வது புகழாகும். தணிகை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தானான தாத்த தந்த, தானான தாத்த தந்த, தானான தாத்த தந்த தனதான. கோடானு கோட்டி கொண்ட சீரோடு மோப்பம் முன்ற கோமானல் வாழ்க்கை கண்ட பிறவோடு. கூறாத பேச்சில் இன்பத் தேனாக வார்த்தை தந்து கோராத ஏக்கம் என்ற பொது மாத தேடானு தேற்றம் என்ற பேர்மேக மேற்றிணைந்து தெய்வாக போக்கு சந்திரர் கதை போல. சேயோடு வாய்த்த மங்கை பாரோடு பேச்சு மங்கி தேராமலே தினங்கேட்டு அழிவேனோ முருகா, தேராமலே தினம் கெட்டழிவேனோ. ஊடோடு நோய் கொடும்பொற்றாள் நாடு ஓர் கரும்பர் தோடோடியே கனிந்த தனிவேலா. ஓமாதி சீர்தெரிந்து பேரீசர் கேட்க நின்றிட்டோர் நாளில் வார்த்தை தந்த குருநாதா. சூடான வேற்கை கொண்டு போராடி சூழ்ச்சி கண்ட சூராதி சூர்க்குலங்கட் பொறும் வேலா. சூழ் சோக மாற்றியும்பற்காளாகி தேற்றி நின்ற சூதான மூத்த எந்தை பெருமாளே முருகா முன்வா.